எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முத்தூஸ் மருத்துவமனை சரவணம்பட்டி, இட்ஸ் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. அந்த முத்தூஸ் மருத்துவமனை சார்பாக ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அக்யூட் கேர் டீம். இது என்னன்னா ஒரு உயிர்காக்கும் சிகிச்சை. ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, லைஃப் த்ரெட்னிங் ஒரு எமர்ஜென்சினா அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரு டாக்டர்ஸ் டீம் அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் உபகரணங்களோட போய் அவங்க எந்த இடத்துல அந்த எமர்ஜென்சி நடக்குதோ அதே இடத்துல போய் உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ஆக்ட். இது வந்து கோவையிலே முதல் முறையாக நம்ம மருத்துவமனையில் இதை சிறப்பாக செய்யணும்னு நினச்சோம். இன்றைக்கி வந்து வேர்ல்டு எமர்ஜென்சி டே. அந்த வேர்ல்டு எமர்ஜென்சி டே செலிப்ரேஷன் அன்னைக்கு இந்த ஆக்ட்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை நம்ம ஹாஸ்பிட்டல் துவங்கி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நம்ம மாநகர ஆணையர் திரு பாலகிருஷ்ணன், ஹானரபிள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த ஆக்டை எங்களுக்கு இனாகரேட் பண்ணி வச்சது ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர்ஸ் டீமும் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோட ஈவன் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து எல்லா லைஃப் சேவிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் காரோ ஆம்புலன்ஸோ ரீச் ஆகாத இடத்துக்கு கூட டூ வீலரில் போய் உடனே அவங்கள உயிரை காப்பாற்றிடுவாங்க. அந்த டீம் ரொம்ப அதை வந்து எப்படி செய்ய போகிறோங்கிறத லைவாக செய்முறை விளக்கமும் செஞ்சு காமிச்சாங்க. இன்னைக்கு ரோட்லேயே 3 தடவை செஞ்சு காமிச்சாங்க. ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டோன்னா என்ன செய்யணும்னு, ப்ளஸ் ஒருத்தர் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தோ கார்டியாக் அரெஸ்ட் ஆனால் எப்படி காப்பாற்றணும்னு செய்முறை விளக்கத்தை ரொம்ப தத்ரூபமாக சொன்னாங்க. அதை நம்ம கமிஷனர் சாரே வந்து பார்த்துட்டு ரொம்ப வியந்து பாராட்டினாரு. இது ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இந்த உயிர்காக்கும் சிகிச்சையை இந்த சரவணம்பட்டி சரகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இது ரீச் ஆகணுங்கிறது எங்களோட எய்ம். எங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் எங்களோட மருத்துவமனை. ஸோ மக்களுக்காக மக்களோடு என்று முத்தூஸ் மருத்துவமனை போராடும் என்பதை உறுதியளிக்கிறேன்.